ஹலோ கைஸ், நான் உங்கள் பிஜிஎஸ் ஆனந்த். இன்றைக்கி பிக் பாஸில் நம்ம விஜே பவருக்கும் பிரவீன் ராஜுக்கு தான் ச பயங்கரமான சண்டை. என்னென்ன சண்டை அப்படின்னா, நம்ம நீங்கள் ரொம்ப ஓவராக போயிட்டுருக்கீங்க, சைலண்ட் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிரவீன் ராஜ், நம்ம வீட்டுடைய கேப்டனாக இருக்கிற பிரவீன் ராஜ் நம்ம விஜே பவர் பற்றி சொல்லும்போது நம்ம திவாகருக்கு என்னன்னு தெரியல, பயங்கரமாக கோபம் வந்துட்டு, நீங்கள் எப்படிப்பா சொல்லலாம். திவாகர் இருக்கார் தெரியுமா, பயங்கரமாக கோவப்பட்டார். என்னன்னு தெரியல. ஆல்ரெடி நம்ம ஒரு ஒன் வீக், அதாவது ஒன் வீக் முன்னாடிலாம் நம்ம திவாகருக்கும் விஜய் பருக்கும் அண்ணே அண்ணே பயங்கரமாக சண்டை வந்துச்சு. ஆனால் இப்போ வந்து பார்த்தா அவ்வளோ பாசம், என்னன்னு தெரியல. அதுவும் நம்ம இவங்களுக்குள்ளே ஏதோ ஒரு கேமை ப்ளே பண்ணுறாங்களான்னு தெரியல. ஆனால் விஜே பவர் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேயே பிரவீன் ராஜுக்கும் விஜே பவருக்கும் பயங்கரமாக சண்டை இருக்குது. ஆனால் பிரவீன் ராஜ் என்ன சொல்கிறாரு தெரியுமா, நீங்கள் பாருங்களேன் எல்லாரும் சைலண்ட்டாக இருக்கிறாங்க, நீங்கள் எதுக்கு தேவையில்லாமல் சவுண்ட் விட்டுட்டு இருக்கீங்க, சவுண்ட் நான் இப்படி தான் பேசுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிரவீன் ராஜுக்கு பயங்கரமாக டென்ஷன் ஆயிடுச்சு. ஏன்னா ஒரு வீட்டோட கேப்டன் அப்படின்னா பொறுமையாக தான் இருக்கணும். ஆனால் எல்லாரும் என்ன பண்ண என்ன பண்ண முடியும், அவர் பயங்கரமாக டென்ஷன் ஆகிட்டார். சண்டை போயிட்டுருக்கு மக்களே. சரி, வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன, அதாவது அடுத்தது என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். சரியா, டாடா பாய்.